நமது NARATHAR24 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் ஊர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை.
இன்றைய சிறப்பு பார்வை. மக்கள் பயன்பாட்டுக்கு வருமா? பேர்ணாம்பட்டு பத்லப்பள்ளியிலுள்ள நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் வாயிலாக கட்டப்பட்ட 300 அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகள். வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு பத்லப்பள்ளி ஊராட்சியில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் வாயிலாக சுமார் 34 கோடியில் கட்டப்பட்ட 304 அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகள் 4 வருடங்கள் ஆகியும் 30 பயனாளிகளுக்கு மட்டுமே வழங்கியுள்ளனர். மீதியுள்ள 270 வீடுகள் பயன்படாமல் பாழாகி வருகின்றது. வீடுகளை இழந்து வாடும் வீடில்லாத கூலி தொழிலாளிகள் மற்றும் பொதுமக்களுக்கு ஒதுக்கீடு செய்ய தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்க இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவர் என்ஜினியர் KP Arumugam அவர்கள் கோரிக்கை. வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு தாலுகாவில் யாத்தம் 2 KG செல்லும் சாலையில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் வாயிலாக அனைவருக்கும் வீடு என்ற நோக்கத்தில் கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் 2020 தமிழக முதல்வரால் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கப்பட்டது. இங்கு 304 குடியிருப்புகள் உள்ள நிலையில் 4 ஆண்டுகளில் 4 குடும்பங்கள் மட்டுமே தற்போது வசித்து வருகின்றன. இந்த திட்டத்தின் வாயிலாக வீடு வாங்க வேண்டுமானால் ஒரு பயனாளிக்கு அரசு நிர்ணயித்த கட்டணம் 2,41,000. அது மட்டுமின்றி சொந்த வீடு, சொந்த பட்டா நிலம், அரசு பணி இவைகளை போன்று பல்வேறு வரைமுறைகளின்படி பயனாளிகள் தேர்வு செய்யப்படுகின்றனர்.
21 கொடுத்துருக்கோம் சார்.
மீதி அப்படி
இப்போ ஒரு 30 அப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ
30 பேர் வராங்க சார். தூய்மை பணியாளர் இருக்காங்க இல்லையா,
ஆ
அவங்க ஒரு 30 பேர் இப்போ லிஸ்ட் அப்ரூவ் பண்ணி கொடுத்தாங்க.
சரிங்க சார். மீதி ஏன் சார் இப்போ கிட்டத்தட்ட 4 வருஷம்?
அப்புறம் எல்லாம் கலெக்டர் இப்போ கலெக்டர் 30 இந்த ஆகஸ்ட் 30க்குள்ள பண்ணிடலாம்னு சொல்றாங்க சார் கலெக்டர்.
இப்போ கலெக்டர் கிட்ட பண்ணும்.
எல்லாம் ஜிடிபி என்கிட்ட ஜிடிபியில் பண்ண போதும் சார். கலெக்டர் ஆஃபீஸ் போய் ஜிடிபியில் பண்ண போதும் சார்.
ஜிடிபினா மண்டே பெட்டிஷன் இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம். அதுக்கு வந்து 2,41,000 பணம் கட்டணும் சார்.
ஆ
அந்த 2.5 லேக்ஸ்க்குள்ள வரும் பணம். அவங்க பணம் கட்டணும்.
ஆ.
வெளியில அவங்களுக்கு வேற எங்கேயும் வீடு இருக்கக்கூடாது.
ஆ.
ஆமா.
லோக்கல் பொலிட்டிஷியன்ஸ் வந்து இந்த 2 லேக்ஸ், 2 லட்சத்தி எவ்வளோ சார்? 2 லட்சம் 41,000 ரூபாய்.
41,000 சார், 41,000 சார்.
அதை வந்து சரி சரி, அதை வந்து அதிகப்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு 4.5 லட்சம் 5 லட்சம் வர்ற மாதிரி பண்றாங்க.
அது பெனிஃபிஷரி சார், அது பெனிஃபிஷரி சார்.
அதனால தான் நிறைய பேர் வரலன்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. அதுக்காக தான் உங்களை கேட்குறேன்.
எனக்கு இது வரைக்கும் எதுவும் வரல சார். நாங்கள் பெட்டிஷன்ஸ் அந்த மாதிரி எதுவும் வரல.
ஆ.
வந்தா நாங்கள், ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் ஃபீல் பண்ணதான் டெய்லி இப்போ கம்பெனிஸ் கூட கேட்டுட்டோம் சார். ஒரு ஹாஸ்டல் மாதிரி கொடுக்குற மாதிரி ஒரு பிளாக் தனியாக.
ஆ.
அப்புறம் இந்த ஷூஸ் கம்பெனி ஹாஸ்டல் மாதிரி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க சார்.
எப்படி சார்?
ஒரு ஒரு பிளாக்கா ரெண்டு அடுக்கு வேணா ஃபீல் அந்த மாதிரிலாம் பண்ணலாம்னு சொல்லி கவர்மெண்ட்ல பர்மிஷன் கேட்டிருக்காங்க.
அங்கே ஓஹோ. ஆ.
அப்புறம் இந்த ஷூ கம்பெனிஸ்ல அதான் சார் ரெண்டுக்கு விடுற மாதிரி.
ஓ, ஃபில் சொல்லுங்க. ஓ, ஃபில் ஆகாதனாலயா?
ஆமா சார். அங்க கொஞ்சம் என்னன்னா மக்கள் போய் அங்க எல்லாம் கொஞ்சம் தூரமா இருக்குங்கிறதால சிட்டியை விட்டு ஒரு கொஞ்சம் தூரத்துல இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்றாங்க.
ஆ.
ஆனா நல்ல இடம், மக்கள் தண்ணி பிரச்சனை கிடையாது, மற்ற பிரச்சனை எல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆ. ஆ.
ஜஸ்ட் நல்ல ஜங்ஷன், நான் நல்ல இடம் தான் அது.
ஆ.
மக்கள் வந்து இப்பதான் இப்போதைக்கு ஒரு 40, இப்போ ஒரு 40 பேர் வந்திருக்காங்க சார்.
ஆஹா.
இப்போ ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்ல ஒரு பெட்டிஷன் ஒரு எவ்வளவு பேர் தெரியல, இப்போ அப்ரூவ் பண்ணி கொடுக்க போறாங்க.
ஆஹா.
அதுலயும் ஃபோன் பண்ணி கேட்கறேன். அதுல ஒரு இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 பேர் எக்ஸ்ட்ரா பேர், நான் வெரிஃபிகேஷன் பண்ண ஒரு 20 பேர் கேட்டிருக்காங்க.
மக்களை தேடி முதல்வர் திட்டம் தற்போது தமிழகம் எங்கும் செயல்பட்டு வருகின்றது என்பது வரவேற்கத்தக்கது. திட்டங்களை முதல்வர் தொடங்கி வைக்கின்றார். எந்த நம்பிக்கையில் என்றால், அரசு எந்திரங்களான மேல்மட்ட அதிகாரிகள் முதல் உதவியாளர்கள் வரை அரசு திட்டங்களை அறியாத மக்களுக்கு எடுத்து கூறி அவர்களுக்கு பயன்படுத்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பணியினையும், மேலும் மக்களுக்கு அடிப்படை தேவைகளை கண்டறிந்து அதை நிவர்த்தி செய்தும் ஆளும் அரசுக்கு நற்பெயர் உருவாக்கி தர வேண்டும். ஏனென்றால் திராவிட மாடல் ஆட்சியின் நிறுவனர் அறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞர் அவர்களும் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று கூறியுள்ளனர். கடந்த ஆண்டு நீர்நிலை ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி சுமார் 60-70 ஆண்டுகளுக்கு மேலாக குடியாத்தம் கவுண்டன்ய மகாநதி ஆற்றங்கரை ஓரம் வசித்து வந்த சுமார் 1800 குடும்பங்களின் வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. ஆற்றுப்பகுதியில் குடியிருந்தவர்கள் ஆங்காங்கே வாழ்விடம் தேடி வாடகை வீடுகளிலும் தெரு ஓரங்களிலும் வசித்து வரும் அவலமான நிலைக்கு தள்ளப்பட்டனர்.
ஆதலால் இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் வாழ்வாதாரம் இல்லாமல் வீடின்றி தவிக்கும் ஆதி திராவிட மக்கள் மற்றும் கூலி தொழிலாளிகளுக்கு தமிழக அரசு மேலும் சலுகை விலையிலும் வருட தவணை முறையிலும் வழங்கிட துரித நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் அனைத்து நலிவுற்ற மக்களின் சார்பில் கோரிக்கை வைக்கின்றோம்.
பல கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் பத்தலப்பள்ளி மலைப்பகுதியில் ரம்மியமாக காட்சியளிக்கின்றது. காலியாக இருப்பதற்கான காரணம்தான் என்னவென்று புரியவில்லை. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வீடு இல்லாத வீடு இழந்த தகுதியான நபர்களுக்கு மேலும் சலுகையில் தவணை முறையில் வழங்கிட முதல்வரின் பார்வைக்கு எடுத்து சென்று உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது நலிவுற்ற பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.